அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி யூடியூப் சேனல். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தருங்க கேட்டிருக்காங்க, சார் அன்னதானம் செய்தால் நம் பாவமெல்லாம் கரையும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா? அப்போ நம்ம ஒருத்தருக்கு அன்னதானம் செஞ்சோம்னா நம்ம செஞ்ச பாவமெல்லாம் குறைய ஆரம்பிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நிறைய பேர்த்துக்கு என்னென்னா, நமக்கு வந்து நிறைய பாவங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம், தப்பு பண்ணியிருக்கிறோம். அப்போ அப்படிங்கும்போது இந்த மாதிரி புண்ணிய காரியங்கள்லாம் செஞ்சால் ஒரு வேளை பாவம் குறைஞ்சிருமா? பாவம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இது பிரபஞ்ச விதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்த பாவத்திற்கு அன்னதானம் செய்தால் பாவம் கழிந்து விடும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி அல்ல. பிரபஞ்சம் எப்படி பார்க்கும்னா, முதலில் உங்கள் உள்நோக்கத்தை பார்க்கும். நீங்கள் என்ன அகச்சூழலிருந்து இதை செய்கிறீங்கன்னு பார்க்கும். இது மூணு விதமாக பிரிக்கலாம். ஒருத்தர் வந்து தப்பு பண்ணியிருப்பார், இதுக்கு மேலே இந்த தப்பு பண்ணக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு தப்பு பண்ணிட்டேனே, இதுக்கு பிராயச்சித்தமாக நான் வந்து அன்னதானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அன்னதானம் செஞ்சிட்ருப்பார். இது ஒரு நபர். இரண்டாவது டைப் எப்படின்னு சொன்னால், தவறு செஞ்சிருப்பார், தவறுன்னு அது உணர்ந்திருப்பார், பட் இருந்தாலும் தவறு செய்கிறதை இன்னும் நிறுத்தியிருக்க மாட்டார், தொடர்ந்து தவறு செஞ்சுட்டு தான் இருப்பார். ஏனால் வேறு வழி இல்லை, நான் இதை செய்தாக வேண்டும், அப்போ தான் நான் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி, ஆனால் இது பண்ணது தப்புங்கிறதுனால அதற்கு நான் ஒரு பிராயச்சித்தம் தேடியாக வேண்டும்னு சொல்லி தன் மன திருப்திக்காக இந்த மாதிரி அன்னதானம் பண்ணிட்டு இருப்பார். இது ஒரு நிலை. மூன்றாவது நிலை என்னன்னு சொன்னால், நான் வந்து முற்பிறவிகளில் செய்த பாவங்களின் விளைவாக நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்போது என் முற்பிறவி பலன்களை எல்லாம் வந்து வினைகளை எல்லாம் நான் அறுக்கணும்னு சொன்னால், அது முற்பிறவி கர்மாக்கள் வந்து கழியணும்னு சொன்னால், தானத்திலேயே சிறந்தது அன்னதானம் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அன்னதானத்தை செஞ்சு பார்ப்போம், அப்போவாச்சும் நம் கர்ம வினைகள் கரைதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் அவர்கள் வந்து செய்யக்கூடியவர்கள். இந்த மூன்று பேரும் வந்து மூன்று விதமான வெவ்வேறு நிஜங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பிரபஞ்சத்தினோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது மூணு பேர்த்துக்கும் டிஃப்ரெண்ட் ரிசல்ட் தான் கிடைக்கும். அது என்ன அப்படின்ற ஒரு உயரிய ஞானத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அதன் மூலமாக ஒரு மனிதன் என்பவன் வந்து தன் நிஜத்தை எவ்வாறு கட்டமைக்கின்றான் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கிறது உண்மை. இதுக்கு தெளிவின் வழி காரணம். நான் அடைந்த மாற்றம் போலவே நிறைய மக்கள் இந்த மாற்றத்தை அடைய வேண்டும். அதற்கு இந்த சேனல் என்பது நிறைய வளர வேண்டும், நிறைய மக்களை சென்றடைய வேண்டும்னு உளப்பூர்வமாக விரும்பும் பட்சத்தில் நீங்கள் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் மாதம் 50 ரூபாயிலிருந்து உங்கள் சக்திக்கேற்ப நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை. சரிங்களா? இப்போது முதலாவது நபர் ரெண்டாவது நபர், மூணாவது நபர், இவர்கள் 3 பேரும் வந்து எப்படி இவர்களுக்கு வந்து இந்த அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது வந்து எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிரபஞ்சம் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு தவறை செய்கின்றீர்கள் அப்படின்னா அது தவறுன்னு உணர்ந்துட்டீங்களா, அதிலிருந்து முற்றிலுமாக மாறிக்கிட்டீங்களான்னு தான் பார்க்கும். அப்படி இல்லைன்னா அதற்குண்டான வழிகாட்டுதலைத்தான் தரும். இறைவன் நிபந்தனையற்ற அன்புடையவன். நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களை பாவின்னு தண்டிக்கிறது அவனுடைய இயல்பல்ல. அதெல்லாம் மதத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? ஏன்னா நீங்கள் தப்பே பண்ணீங்கனாலும் தப்பு பண்ணும்போது ஏதோ ஒரு வகையில் அது உங்களுக்கு சரின்னு பட்டிருக்கும். அப்படி பண்ணுறது தான் எனக்கு நன்மை, இல்லை இதான் உண்மைன்னு பண்ணியிருப்பீங்க. இதுதான் மனுஷனோட மனதின் சுபாவம். இந்த மனதின் சுபாவத்தை இறைவன் புரிந்தவன் அப்படிங்கிறதுனால நம்மை போலவே அவனும் வந்து அற்பமாக நடந்து கொள்ள மாட்டான். இப்போது நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, இது பாவம்னு புரியுது, இதற்கு மேல் இதை நான் செய்யப்போவதில்லை அப்படின்ற உணர்தலுக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த தானம் செய்வது என்பது உங்களுக்கு நன்மைத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் முழுமையாக உணர்ந்துட்டீங்க, இதற்கு மேல் நான் தவறு செய்த அந்த நபர் கிடையாது, நான் புதிய நபர், அது தப்புன்னு உணர்ந்துட்டேன். அதற்கு பிராயச்சித்தமாக தன் மனசாந்திக்கு என்ன பண்ணுறாருன்னா பிறருக்கு தானம் அளிக்கிறார். அப்படிங்கும்போது பிரபஞ்சம் இதை வரவேற்கும். உண்மையிலேயே அந்த பாவம் குறையுதா இதை பண்ணா அப்படின்றது விஷயமே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து என்றைக்கு தவறுன்னு திருந்திட்டு ஒரு நல்லவனா உத்தமனாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்களோ, உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போவே நீங்கள் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான மேன்மையை நோக்கியும் போவீங்க. உங்களுக்கு உண்டான இந்த தீவினை, அதாவது நன்மை தீமை செஞ்சால் அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது நம்ம இருக்கும் இல்லையா, இந்த தப்பு செஞ்சதுக்குண்டான இம்பேலன்ஸை உங்களுடைய ஆன்மா எந்த வழிகளில் கரைக்க வேண்டுமோ இல்லை எந்த வழிகளில் சமன் செய்ய வேண்டுமோ அந்த வழிகளில் சமன் செய்துவிடும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் மனசுக்கு அன்னதானம் செய்வது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கின்றது, ஆர்வத்தை கொடுக்கின்றது, ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்றது, ஒரு திருப்தி ஏகாந்தத்தை கொடுக்குதுன்னா தாராளமாக அதை செய்யுங்கள். அது கரைதா கரலையான்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை, அது உங்களுடைய ஆன்மா பார்த்து கொள்ளும். ஆனால் நீங்கள் மாறிய மனிதனாக இருந்து உங்களுக்குள்ள அந்த தானம் செய்யும்போது ஒரு அகச்சூழலை கிரியேட் பண்ணுறீங்க இல்லையா, ஒரு ஏகாந்தமான அகச்சூழல், அதுதான் முக்கியம். இப்போது யாருக்கு தானம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அதாவது உடல் இயலாதவர், ரொம்ப முதியவர்கள் இருக்காங்க இல்லையா அவங்க, ரொம்ப குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லையா, உழைச்சவங்களால சம்பாதிக்க முடியாது அவங்க, இல்லைன்னா வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், அவர்களால் போய் அவர்களுக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க, அவங்க வந்து தான் யாருன்ற தன்மையிலே இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் இந்த அன்னதானங்கள் செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. இதுவே கைகால் நல்லா இருக்கிறவன், நல்லா உழைச்சி நல்லா உடம்பு நல்லா இருக்கிறவன் உழைக்கலாம். ஆனால் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்குவோம் அதுதான் நம்ம கரெக்டுன்னு சொல்லி உழைக்க விருப்பம் இல்லாதவனுக்கு நீங்கள் அதை செய்வதுன்றது வந்து தேவையற்றது. ஏன்னா அப்படி செய்வதனால் நீங்கள் வந்து உண்மையிலே அவனுக்கு தானம் செய்யவில்லை, தண்டம் தான் செய்து கொள்கிறீர்கள். உங்களோட பணம் விரயமாகும், அவனுடைய சக்தி அவன் வந்து பிரயோஜனம் இல்லாமல் அவன் அப்படியே வச்சிருப்பான். யாராவது பிச்சை எடுத்தாவது நம்ம சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடுவான். அதனால் அவனுடைய சக்தி அவன் பயன்படுத்துறது தான் அவனுக்கு கரெக்ட். அதனால் இந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் தானம் செய்யாதீர்கள். ஒருவேளை நல்லா கைகாலில் இருக்கிறவனுக்கு அந்த கணத்தினுடைய உண்மையான தேவை அந்த தானம் செய்வது தான். ரொம்ப பசியோடு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் that's fine. ஆனால் நீங்கள் ஏதோ தானம் பண்ணுறன்ற பேரில் போயிட்டு அவன் கையில் துணிச்சு அவனை மறுபடியும் சோம்பேறியாக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நிறைய பேர் வந்து சாதுக்கள் அப்படின்ற பேர்லேயோ இல்லை வந்து சாமியார்கள்ன்ற பேர்லேயோ வந்து இப்படித்தான் நிறைய பேர் இருக்காங்க. புரியுதுங்களா? அவர்கள் வந்து ஆழ்ந்த சோம்பேறித்தனத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாங்க அவங்க தனக்குள்ள. அதனால் அவர்களுக்கு மேலும் அந்த உறக்கத்தை நீங்கள் கொடுக்காதீர்கள் தானம் என்ற பேர்ல இருந்து சொல்லுவேன் நான். அப்படி அவன் பசியோடு இருக்கிறாங்கன்னா பண்ணுங்க. ரெண்டாவது, அதாவது பண்ணுறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சும் இந்த தப்பை செய்யாமல் இருக்க முடியல. ஏன்னா அதுக்குள்ளே அவருக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. இதை பண்ணால் தான் நான் பிழைக்க முடியும், இதை பண்ணுறது தான் எனக்கு சரி, வேறு வழி இல்லை. ஆனால் அது பண்ணுறது தப்புன்னு தெரியறதுனால அதுக்கு ஒரு விளைவு இருக்குதுன்னு புரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ இந்த விளைவை தானம் பண்ணால் சரி பண்ணிக்கலான்னு யாரோ ஒரு சாமியாரோ பரிகாரம் சொல்கிற ஜோசியரோ இவர் வாழ்க்கையில் விளையாண்டுருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாரு, சரி நாம் இதை பண்ணிட்டோம்னா இதை சமன் பண்ணிக்கலாம், நான் வேற வந்து தப்பு பண்ணல, இந்த தப்பு மட்டும் தான் பண்ணுறேன், இதைத்தான் என்னால் இது மட்டும் தான் பண்ணுறேன், வேறு எதையுமே பண்ணல, மற்றவங்களுக்கு அந்த சமயத்தில் நான் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு அரசாங்க சொத்தை கொள்ளையடிச்சு மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறது. இதை பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளாது. காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு உனக்கு தவறுன்னு தெரியுது, இது தவறு, இதற்கு மேல் நான் செய்ய மாட்டேன்ற நிலைப்பாட்டுக்கு நீ வரவே இல்லை. அப்போது நீ தப்பறை உணர்ந்தவாறு இல்லை, இது தப்புன்னு உணர்ந்தவர் இருக்க, ஆனால் இதை ஏன் இனி செய்யக்கூடாதுன்ற அந்த உணர்தல் இல்லை, தொடர்ந்து செய்யணுன்ற உணர்தல் உங்களுக்குள்ள இருக்குது, ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, இதை நான் தொடர்ந்து பண்ணித்தாகணுன்ற இன்னொரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருக்கீங்க. மூணாவது, இதை எப்படியாவது சமநிலைப்படுத்தணுன்ற ஒரு குறு புத்தி இருக்குது. அப்போது தப்பு பண்ணிட்டு தான் இருப்பேன், தப்பு பண்ணுறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை, இதை சமன் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது ஒரு ரூட் அடிப்பேன் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறது தானம் செய்யும் அகச்சூழல்ல கபடம். இதை பிரபஞ்சம் எளிதாக உணர்ந்து கொள்ளும். பிரபஞ்சம் உங்களை ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன அகச்சூழலை உருவாக்குறீங்களோ உங்களுடைய உள்நோக்கத்தோடு அதற்கேற்ற பிரதிபலிப்புகளை நீங்கள் வெளியில் ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதற்குரிய பிரதிபலிப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலை, மனிதர்களை நீங்கள் வெளியில் பார்ப்பீங்க. That's all. கடவுளுக்கு எப்போவோ வேலை முடிஞ்சுது. அவர் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் தான் பாவ கணக்கு, இதெல்லாம் தான் புண்ணிய கணக்கு அப்படின்லாம் இல்லை. நீங்கள் என்ன அலைவரிசையில் இருக்கீங்களோ அதற்கு ஏற்ற நிஜம் வெளியில் தெரியும். நீங்கள் என்ன சேனலை போடுறீங்களோ அதற்குண்டான அலைவரிசைக்குண்டான சேனலை நீங்கள் டிவியில் பார்ப்பீங்க. It's that simple. அப்போது இந்த தானம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அப்போ பசி ஆடுறவனுக்கு வந்து அந்த கணத்தில் அது பசியாருக்கு உதவுச்சுன்னு சொன்னால் அந்த உதவியை அது செய்யும். பட் இருந்தாலும் நீங்கள் தவறை செய்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான விளைவுன்றது உருவாகிட்டே தான் இருக்கும். இது எப்படின்னு சொன்னால், நாம் வந்து கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு டாஸ்மார்க்கில் போய் குடித்தா நம்ம லிவர் கெடாதுங்கிற மாதிரி.
வயிறு ரொம்ப பரோட்டா சாப்பிட்டா HIV வராது, எய்ட்ஸ் வராதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்டகரி. நோ, நீங்கள் செய்யும் செயலுக்குண்டான விளைவுன்றது உருவாக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்கின்றீர்கள்னா அவ்வப்போது உங்களுக்குள்ள ஒரு ஏகாந்தமான அகச்சூழல் உருவாச்சுன்னு சொன்னால் பிறருக்கு நன்மை செய்த ஒரு அகச்சூழலும் உங்களுக்கு உருவாகும். நான் இல்லை, நான் மறுக்கல. பட் இருந்தாலும் நீங்கள் அந்த கபடம் அப்படின்றதுலேருந்து தான் அதில் அந்த சக்தியை அவ்வாறு கொண்டு நீங்கள் அதை தயாரிப்பதால் பின்னால் மற்றவங்க எத்தனையோ பேர் வந்து அதனால் கஷ்டப்படக்கூடிய. இப்போது பொது சொத்தை கொள்ளையடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், பொதுமக்களோட எனர்ஜி தானே, அதை நீங்கள் தப்பாக தானே ஹேண்டில் பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது அந்த எனர்ஜியை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. கொடுத்தீங்கன்ற ஒரு சின்ன புண்ணியம் உண்டு, 90% அது தவறு தான். அதனால் இதுக்கு பெருசாக பலன் இல்லை, சரிங்களா? மேலும் பாவத்தை உருவாக்கி கொண்டு தான் இருப்பீர்கள். மூணாவது கேட்டகரி, இது கொஞ்சம் ஒரு பைத்திய நிலை. எப்படின்னு சொன்னால், நான் செய்த பூர்வ ஜென்ம கர்ம வினையினால் தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இல்லைன்னா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். எப்படி இவங்களுக்கு இந்த நம்பிக்கை வந்துச்சுன்னு சொன்னால், சாமியாருங்க ஹெவியாக விளையாண்டுருக்காங்க இவங்க வாழ்க்கையில், ஜோசிகாரங்க ஹெவியாக விளையாண்டுருக்காங்க. ஒருத்தன் நல்லா சௌரியமாக இருக்கிறானா அது அவன் புண்ணியத்தால் விளைந்தது, அவன் கஷ்டப்பட்டு இருக்கிறானா பாவத்தால் விளைந்தது. உன் வாழ்க்கையில் எப்போ நல்லது நடக்கும்னு கேட்குறியா? கர்ம விலகுச்சுன்னா நல்லது நடந்துடும். உன் வாழ்க்கையில் ஒன்றும் நல்லது நடக்கல, கர்மவினை விலகலை, அவ்வளோதான் அப்படின்னு முடிச்சிருவாங்க. ஆனால் என்ன கர்மவினை இன்னும் இருக்குது, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அது எப்போ கழியும், அது எப்படி கழிக்கிறது அப்படின்ற எந்த கேள்விக்கும் இந்த சாமியார்களிடமோ ஜோசியாரிடமோ பதில் வராது. அதே மாதிரி எந்த பாவத்தை நாம் செஞ்சிருக்கிறோம் அதை முதல்ல சொல்லினாலும் வராது. சரி, என் விதி என்ன, அதுவும் பதில் வராது. இவர்கள் வந்து என்னென்னா தானே உருவாக்கி கொண்ட ஒரு செல்ஃப், அதாவது சொந்த காசில் சூன்யம் வைத்துக் கொள்ளுதுங்களே, அந்த மாதிரி பண்ணிட்டு இல்லாத ஒரு விஷயத்திற்காக இவர்கள் தானம் செய்து கொண்டிருப்பார்கள். அதாவது அவங்க வாழ்க்கையில் எங்கே தடை இருக்குது, அவங்களுடைய சக்தியை வந்து அவங்க சரியாக பயன்படுத்தினாங்கன்னா அந்த சக்தியை கொண்டே சுபிஷத்தை உருவாக்க முடியும், பொருளை உருவாக்க முடியும். தன் திறமையை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு உண்டான வழி அவங்களுக்கு சொல்லித்தராமல் பாவ புண்ணிய கணக்கில் கொண்டு போய் அவங்கள சிக்க வச்சு, அந்த மாயைக்குள்ளே சிக்க வச்சு, நீ இன்னும் பாவம் இருக்குது சொல்கிறவனுக்கு எப்படி தெரியும் உனக்கு பாவம் இருக்கா இல்லையான்னு? இவன் போய் பார்த்தானா? இல்லை அவனோட ஆன்மாட்டை வந்து எந்த ஆள் வந்து நம்மகிட்ட கேட்குறானோ அவனோட ஆன்மாட்டை நீங்கள் கேட்டீங்களா? ஏன்னா உங்கள் விதியை அறிந்தது உங்கள் ஆன்மா மட்டும்தான். இல்லைன்னா அந்த தெய்வங்கள் மனிதனோட மனத்திற்கு அது கொடுக்கவே கொடுக்காது. நாளை என்ன நடக்க போகுது நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களால் யூகிக்க முடியாது. ஏன்னா மனதிற்கு அந்த திறமை தரப்படவில்லை. அதற்கு வேணும் அப்படின்னு சொன்ன அந்த திறமை, அதற்கு ஆன்மா ஒரு இன்ட்யூட்டிவாக பேசணும் உங்ககிட்ட. அப்படிங்கும்போது என்னென்னா, இது மீண்டும் ஒரு மாயைக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மனிதர்களுக்கு எப்போ விமோச்சனம் கேட்டிங்கன்னா, இந்த நம்பிக்கையை மாற்றும் போது தான் விமோச்சனம். காரணம், அவங்களுக்கு கர்மவினையே இல்லைன்னு வைங்களேன். இவங்க விதி நிர்ணயத்திலேயே ஒரு வறுமையான குடும்பத்தில் பிறந்து அந்த வறுமையை எப்படி வந்து சுபிஷமாக மாற்றுறதுன்றது தான் அவங்களோட பிறப்பின் நோக்கமாக இருந்துச்சுன்னா, இவங்க எப்படி அசைன் பண்ணுவாங்கன்னா, நான் பிறந்ததே பாவத்தினால்தான், பாவம் செஞ்சனால தான் நான் இப்படி பிறந்திருக்கிறேன், கஷ்டப்படுற ஃபேமிலியில் பிறந்திருக்கிறேன். ஏதோ கஷ்டப்படுற ஃபேமிலியில் பிறந்தவங்கலாம் யாருமே பணக்காராகாத ஆகாத மாதிரியும், கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தவங்க யாருமே ஏழையாகாத மாதிரியும், நடுவில் யாருமே ஏழையாக இருந்து பணக்காரே ஆகாத முடியாத மாதிரியும், ஏதோ ஒரு சக்தி இவங்களை தான் கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்குது. அந்த கடவுள் நினச்சா தான் நீ நல்லா இருக்க முடியும், நீ எல்லாம் நினச்சா நல்லா இருக்க முடியாதுன்ற கான்செப்டில் வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கு விமோச்சனமே கிடையாது. என்னைக்கு இவர்கள் வந்து when they become sick and tired of being sick and tired, இதில் வந்து ஊறி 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 அடி வாங்கி ஒரு ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்றாங்களே, இது மாதிரி சூட்டுக்கு மேலே சூட்டு வாங்கி இது ஒன்றுமே ஆகாத போல் இருக்குன்னு வெறுத்து போகிற நாளில் இவர்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கலாம். அதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்னு தெரியாது. நீங்கள் இந்த நம்பிக்கைகளை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தானம் செய்தாலும் இந்த ரெண்டாவது பண்ணுறாரு பார்த்தீங்களா, அதற்குண்டான பலன் தான். ஏன்னா நீங்கள் எதை 100% நம்புறீங்களோ அதற்குண்டான நிஜம் வெளியே தெரியும். பூமிங்கிறது ஒரு பிரதிபலிக்கும் கண்ணாடி. அப்போது நீங்கள் கண்ணாடி முன்னால் போயிட்டு சோகம் பண்ணுனீங்கன்னா அது சிரிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்போ சிரிக்கும்? ஆண்டாண்டு காலமானாலும் அது சிரிக்க போவது கிடையாது. ஏன்னா சிரிப்பை முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்கணும். வாழ்க்கையில் எனக்கு மகிழ்ச்சி வேணும்னா மகிழ்ச்சி உனக்குள்ளே உருவாக்கு. உனக்கு பிடிச்ச விஷயங்களை கவனம் செலுத்தி இந்த கணத்தில் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். முதல்ல மகிழ்ச்சிக்கு உண்டான எல்லா நிர்பந்தங்களையும் நிபந்தனைகளையும் தளர்த்திட்டு இந்த கணத்தில் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும் பண்ணுங்க. சந்தோஷம் தானாக வந்துடும். சந்தோஷம் என்பது ஒரு அகச்சூழல். It is a state of being you create within yourself, for yourself, by yourself. உங்களுக்குள் உங்களால் உங்களுக்காக உருவாக்கப்படும் அகச்சூழல். அதை ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்திலேயே நீங்கள் துவங்கலாம். அந்த தொடர்ந்து அந்த அகச்சூழலை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது என்ன பண்ணும்னா, எப்படி வந்து அந்த கோழியானது வந்து அந்த முட்டையை அடகாக்குதோ அந்த மாதிரி உங்களுடைய அகச்சூழலை நீங்கள் அடகாக்க துவங்கினீர்கள் என்றால் அது ஒரு நாள் குஞ்சா பொறிச்சு வெளியில் வருது இல்லையா, அது மாதிரி உங்களோட திறமைகளாக வெளியில் வரும். இதுதான் என் இறை வழிகாட்டுதல். இப்போ உங்களுக்கு I am channeling my higher self. இப்போ அது சொல்லுது இந்த உதாரணத்தை. புரியுதுங்களா? உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னால் பேசுனதுக்கும் இப்போ பேசுனதுக்கும் இப்படி தான் இன்ட்யூஷன் பேசும். புரியுதுங்களா? அப்படி நீங்கள் உங்களுடைய திறமையை நர்ச்சர் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தேவையில்லாத நம்பிக்கைகளை நர்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்க, அதை உள்வாங்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், கெட்டுப்போன உணவு சாப்பிட்டீங்கன்னா அது என்ன பண்ணும்? வயிற்றுக்குள்ள சிஸ்டத்துக்குள்ள கெடுதலைத்தான் செய்யும். அதனால் இந்த நம்பிக்கை உடையவர்கள் வந்து சொந்த காசில் சூன்யம் வைத்துக் கொள்பவர்கள். பிரபஞ்சமே ஆசைப்பட்டாலும் நீங்கள் முடிவெடுக்காம நீங்கள் திருந்தாம உங்களுக்கு வாழ்நாளில் நல்லது நடக்கப் போவதில்லை. அப்படிங்கும்போது தான தர்மங்கள் செஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதான். அது வந்து கரெக்டான நபருக்கு சேரமா இல்லையா அப்படின்றதெல்லாம் இல்லாமல் இருக்கிற பொருளை இன்னும் கொஞ்சம் விரயம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் தானம் செய்யுங்கள், நான் வேண்டாம்னு சொல்ல. முதல்ல உங்களுடைய சக்தியை கொண்டு முதல்ல தானம் செய்வத பொருளுக்கு மேலாக அந்த காசை நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிங்க. மகிழ்ச்சி உங்களுக்குள்ளே தேடுங்க, நிம்மதி உங்களுக்குள்ளே தேடுங்க. உங்களுக்கு ஏற்கனவே கர்மவினை முடிந்து விட்டதுன்னு ஒரு ஏட்டில் வரும். புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எதை பூர்ணமாக நம்புகிறீர்களோ அதற்கென்னான நிஜத்தை வெளியே பிரதிபலிப்பாக காண்பீர்கள். இந்த சூட்சமத்தை புரிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே முன்னேற்றம் வரும். கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்லாம் அதெல்லாம் செகண்டரி. உங்களுக்கு தேவையான பொருள், உங்கள் தேவை என்னவோ அது பூர்த்தியாகும். அதில் தெளிவாக இருங்க. சரியா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா?
உங்களுக்கு தானம்னு செஞ்சுட்டாலே உங்களுக்கு வந்து எல்லா பாவங்களும் கரைஞ்சிருமான்றதுல இவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குது. இவ்வளோ ஆழமாக அதில் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுறாங்க ஜோசியாருங்க, சாமியார்கள். தானம் செய்யுங்கள் எல்லா கர்ம வினைகளும் போகும்னு சொல்கிறாங்களே, அதுக்கு கிட்டத்தட்ட 15 நிமிஷம் விளக்கம் இருக்குது. அப்போ ஞானம் என்பது ரொம்ப ஆழமானது தானே. அப்போது ஆழமான ஞானத்தை நீங்கள் கற்றுக்குங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்குண்டான கருவியை அதை பயன்படுத்துங்க. சரியா? ஸோ என்னோடய ஆன்மீகம் என்பது இப்படி ஆழமாக தான் இருக்கும். தேடல் உள்ள உடையவர்களாக தான் இருக்கும். எங்கே வந்து எதை அடித்தா எது கிடைக்கும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த சேனல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பரிசோதனை பண்ணிடும். அவங்களால வந்து தொடர்ச்சியாக பார்க்க முடியாது. ஏன்னா தேடல் உடையவர்களுக்கான சேனல் மட்டும்தான். அதனால தான் வந்து நான் அந்த சேனலில் வந்து ஃபஸ்ட்டு கேட்கும்போதே கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்குன்னு உங்கள் மாற்றத்திலிருந்து தாருங்கள்னு சொன்னேன். ஏன்னா உங்களை சோம்பேறியாக்கிட்டு அதன் மூலமாக நான் சோம்பேறியாகவும் விரும்பவில்லை. மாற்றத்திலிருந்து கொடுத்தா தான் நான் ஒரு நல்ல குரு, இல்லைன்னா ஒரு நல்ல ஆசான், நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோச்சுன்றது எனக்கு புரிய வரும். புரியுதுங்களா? ஸோ நம்மளுடைய சக்தியை நாம் சரியாக பயன்படுத்தினாலே போதுமானது. இந்த பாவ புண்ணிய கணக்குக்குள் சிக்கி இந்த பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயைக்குள் சிக்கிக்காதீங்க. சரியா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தால் தாராளமாக கேளுங்க. உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை எனக்கு WhatsAppல் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. ஆன்மீகத்திற்கு நான் எந்த பிரதிபலனும் எதிர்பார்ப்பதில்லை. அதற்கு நான் கட்டணம் வசூலிப்பதில்லை. தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள் அப்படின்னு சொன்னால் அது கட்டணத்துக்குரியது. நீங்கள் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.